ரிக்வேதத்திலேயே சங்கரர் ஆச்சாரியாளை ஆதிசங்கரரை சேர்ந்த நம் எல்லோருக்கும் ரொம்ப பெருமை உண்டாக்குகிற ஒரு சமாச்சாரம் சொல்கிறேன். சம் என்று சம்ஸ்கிருதத்தில் ஒரு வார்த்தை. Sivam என்றால் என்ன அர்த்தமோ அதுவேதான் ஷம்முக்கும் சம் என்று சம்முக்கும் கிட்டத்தட்ட அர்த்தம். நல்லது, சௌக்கியம் அளிப்பது சம். லோகத்துக்கெல்லாம் நல்லதே செய்தவர் ஆனபடியால்தான் நம் ஆச்சாரியாளுக்கு சங்கரர் சங்கரர் என்று பெயர். அவருக்கு வைத்த இயற்பெயரே காரண பெயருமாக இருந்துவிட்டது. இப்போது நான் சொன்ன அந்த முதல் ருத்ர சூக்தத்திலேயே ருத்ரனை சங்கரனாக சொல்லியிருக்கிறது. அவன் நம் எல்லோருக்கும், சகல ஜனங்களுக்கும், ஸ்திரீ புருஷால் அவ்வளவு பேருக்கும், இன்னும் ஆடு மாடு குதிரை முதலான மிருக ஜாதிகளுக்கும் நல்லதை சுகத்தை கொடுக்கட்டும் என்று அதில் மந்திரம் வருகிறது. அவன் நமக்கு நல்லதை செய்யட்டும் என்பதற்கு மூலத்தில் நமக்கு சங்கரனாகட்டும் என்றே சங்கர என்ற வார்த்தைகளை போட்டு சொல்லி இருக்கிறது. ஆனாலும் மறை என்றே தமிழ் மரபு கொண்டாடுகிறபடி எப் எதையும் கொஞ்சமாவது ஒழித்து ரகசிய அழகோடு சொல்வதுதான் வேதத்தின் வழி. இங்கேயும் அந்த வழியில்தான் சொல்லி இருக்கிறது. அவன் எங்கள் பொருட்டு நல்லதை செய்பவனாக என்கிற ஆர்டரில் வார்த்தை போட்டிருந்தால் நக சங்கர என்று சங்கர சப்தம் வெளிப்படவே சேர்ந்து வந்திருக்கும். ஆனால் மறைமுகம் பண்ண வேண்டும் என்றே நல்லதை எங்கள் பொருட்டு செய்பவனாக என்று ஆர்டரை மாற்றி சம் நககர என்று மந்திரமாக கொடுத்திருக்கிறது. நகவுக்கு ஒரு பக்கம் சம்மும் மறுபக்கம் கரவுமாக பிரித்து கொடுத்திருக்கிறது. ஆனாலும் சங்கர சப்தம் எப்படியோ வந்து விடுகிறது. வேத மாதா பரமேஸ்வரனுக்கு அர்ப்பணிக்கிற முதல் சூக்தத்திலேயே அவனை சங்கராச்சாரியாளாக தெரி தெரிவித்து விடுகிறாள். மகா அறிவு படைத்த பிரச்சேதஸ் என்று முதலிலேயே சொன்னதும் அந்த சர்வஜருக்கு பொருந்தி விடுகிறது. அப்புறம் சூப்பர்லேட்டிவ் வள்ளல் என்பதும் கருணாலயம் என்றே வர்ணிக்கப்படுகிற ஆச்சாரியாளுக்கு சரியாகத்தான் இருக்கிறது. முப்பத்தி ரெண்டு வயசுக்குள் அவர் இத்தனை உபதேசம் பண்ணி இத்தனை புஸ்தகம் எழுதி வாதங்கள் நடத்தி தேசம் பூராவும் மூன்று தரம் சுற்றி வந்தார் என்றால் மூன்றாவது லட்சணமாக சொன்னபடி அவர் நல்ல பலிஷ்டராகவும் தான் இருந்திருக்கணும்.
சம்மை செய்கிற சௌமிய மூர்த்தியாகவும் ருத்ரனை ஆதி முதற்கொண்டே வழிபட்டிருக்கிறார்கள். ஆதி முதல் உக்ரனாகவும் அப்புறம் சௌமிய மூர்த்தியையும் தன்னோடு அவியல் பண்ணி கொண்டவனாகவும் இல்லை என்று காட்ட வந்தேன். ஆறாவது மந்திரம் ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாத சங்கரம் லோக சங்கரம்.